Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு சன்னா மசாலாவும் சோலா பூரியும் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அதுக்கு வே பிரியாணி இலை, பட்டை, ஸ்டாரு லீஃபு, அதுக்கப்புறம் கிராம்பு, டீ பேக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பூண்டு, ஒரு ஒன்றரை கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு. இது நல்லா மூணு விசில் வரணுங்க. மூணு விசிலுக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ ஒரு பேனில் ஓமம் போட்டுக்கோங்க. ஓமம் கொஞ்சம் கால் டீஸ்பூன் ஓமம். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாமே நான் எடுத்திருக்கேன். சோம்பு, இதில் மஞ்சத்தூள், கம் காஷ்மீரி ப சில்லி பவுடரு, அதுக்கப்புறம் சன்னா மசாலா பவுடரு, தனியா பவுடரு, ஆம்ச்சூர் பவுடர், கொஞ்சம் ஃபைனலாக சர்க்கரைக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ சோம்பு ஆட் பண்ணிக்கலாம் அதில். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பட்டை, அந்த கிராம்பு எல்லாமே அதெல்லாம் இதில் ஆட் பண்ணிட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் நான் சொன்னேன் இல்லையா, அதை எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா உப்பு போட்டுட்டு, ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி சுண்டல் வேக வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப வேக வேணாம். அந்த மசாலா இதில் இறங்குற வர வரைக்கும் வே வெந்தால் போதும். நல்ல கிரேவி வந்ததுக்கப்புறம் இந்த ஃபைனலாக இந்த இஞ்சியும் இந்த கொடை மிளகாவும் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். அப்புறம் சுகர் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. அந்த க கொடை மிளகா நல்லா க்ரன்ச்சியாக நல்லா இருக்குங்க. இப்போ சோலா பூரிக்கு மைதா மாவு ஒரு கப்பு, பேக்கிங் பவுடர் நான் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், ரவை, அதுக்கப்புறம் தயிர் ஒரு ஒரு அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் சால்ட்டு, இது எல்லாமே நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இது பிசைஞ்சிக்கலாம் நம்ம. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறணுங்க. நல்லா ஊறி வந்தோன்னே மாவு நல்லா இந்த மாதிரி திரட்டிக்கணும். இப்போ மாவில் நல்லா டிப் பண்ணிட்டு இது திரட்டிக்கோங்க. மாவில் நல்லா தொட்டு இப்போ திரட்டினீங்கன்னா தான் நல்லா மாவு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி நீ இழுத்து விட்டு வர வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. எல்லாம் எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தாதான் உங்களுக்கு பூரி இப்படி எண்ணெய் உப்பி நல்லா அழகாக மேலே இப்படி வரும். சூடு வந்து எண்ணெய் சூடு வந்து கரெக்டான லெவலில் வச்சுக்கோங்க.
இது மாதிரி நான் வந்து கோதுமை மாவுலேயும் பூரி எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லா பூரி டைப்லேயும் இப்போ கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எண்ணெயும் நல்லா சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் செய்கிற பூரி கண்டிப்பாக இப்படி உப்பி நல்லா அழகாக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரியே கொஞ்சமே கொஞ்சமாக பச்சடி, அப்புறம் கேரட்டு, லெமன் கொஞ்சம் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.